அதுக்கான அதுக்கான உண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த போங்க அப்பாயின்மெண்ட் அனுப்பிச்சி விட்றோன்னு சொன்னாங்க. போய் இன்னொரு ஆள் ஏற்கனவே தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது தடைகள் வந்துக்கிட்டே இருக்குய்யா.
அதை என்னன்னாங்க, யார் வைத்து எடுத்துட்டாங்களா?
ஆமாம், எனக்கு போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் போய் அங்கே போய் வேணுக்குனே கேட்டிருக்கிறாங்க, எங்க இங்கே எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ
அப்படி இப்போ ஒரு வருஷமாக இப்படி தான் தடை பண்ணாங்க. இப்போ முடிவாக வந்ததை ஒரு வாரம் கழித்து போடுறோம் அப்படின்னு சொல்லி எனக்காண்டி ட்ரை பண்ணவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் இந்த மாதத்துக்குள்ளே போட்டு தரோம் அப்படின்னு இருக்காங்க.
சரி.
அதுக்கு நீங்கள் தான் ஆசி கொடுக்கணுங்க.
எதுக்கு வரையில உள்ள போய் ஒரு ஆளுக்கு எடுக்கான் அப்படிதானே? ஆனா போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி சரி.
பிரபஞ்ச மகாசபையின் நற்சீடனாக ஒவ்வொரு பூஜை நிலைகளிலும் வந்தமர்ந்து சரணாகதியோடு சித்தனோடு உரையாடி அருட்பூஜை நடைபெறும் அற்புதமான வேலைதனில் உள்ளூர் அதிகாலை பொழுதனில் வந்தமர்ந்தும் சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்தும் ஏற்றமுடன் பயணப்படும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சம் சலனம் கொள்ளாது நல் நம்பிக்கை நிலையோடு நற்பயணம் மேற்கொள், அப்பணி நியமனம் உமை வந்தே அடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் உரித்தவாறு அவர்கள் உரைத்தவாறு உரித்த உமக்கே அப்பணி நிலை வந்தடைவதற்குரிய அற்புதமான தடை நீக்குகின்ற சத்துரு சம்கார சடாச்சர நாயகனுடைய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றம் பெரும் ஆசியை அற்புதமாய் உமக்கு வழங்கி அத்தடைதனை நீங்குகின்ற நற்பொறுப்பு நீக்குகின்ற நற்பொறுப்பினை எம் சீடன் பாம்பாட்டியிடம் வழங்கி அவனை அத்தகைய அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். யாம் அகத்தியன் என்று நல்லாசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.